வணக்கம், Vijay Review தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம சென்னை அம்பத்தூரில் இருக்கிற ராக்கி சினிமாஸ் இந்த தியேட்டரோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இது ஒரு 4 ஸ்க்ரீன் கொண்ட multiplex theatre. Main screen Rocky, ரெண்டாவது ஸ்க்ரீன் சினி ராக்கி, மூணாவது ஸ்க்ரீன் மினி ராக்கி, நாலாவது ஸ்க்ரீன் லக்ஷ்மி ராக்கி. இப்போ நம்ம மெயின் ஸ்க்ரீன் ராக்கி சினிமாஸ் பற்றி ரிவ்யூ பார்ப்போம். பாக்ஸ் ஆஃபீஸ் ரொம்பவே பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் இந்த தியேட்டரோட என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. இங்கேயே வெயிட்டிங் ஹால் இருக்குது. அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் பக்கத்துலேயே ஃபுட் கோர்ட்டும் இருக்குது. நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு அங்கேயே அடுத்த ஷோக்கு வெயிட் பண்ணலாம். அப்படியே ஃபுட்டும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இந்த ராக்கி சினிமாஸை ticketnew.comல போய்ட்டு நீங்கள் டிக்கெட் புக் பண்ணலாம். அதுக்கப்புறம் பேடிஎம், அதுக்கப்புறம் ராக்கி சினிமாஸ் அவங்களோட வெப்சைட்லேயே போய்ட்டு நீங்கள் டிக்கெட் புக் பண்ணலாம். ஃபுட் கோர்ட்டை பற்றி இந்த தேட்டரில் சொல்லியே ஆகணும். சென்னையில் இந்த அளவுக்கு யாருமே ஃபுட் கோர்ட்டுக்கும் ப்ரைஸில் கொடுக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் ஃபுட் கோர்ட்டு இங்கே இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரு செகண்ட் ஃப்ளோரில் தனித்தனியாக 2 கிளாஸ்லேயும் இருக்குது ஃபுட் கோர்ட்டு. இங்கே இருக்கிற ஸ்நாக்ஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாகவும் ரொம்ப லோ ப்ரைஸ்லேயும் தான் இந்த தேட்டரில் இருக்குது. அதுவே இந்த தேட்டரோட பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். பப்ஸு 40 ரூபா, காஃபி 30 ரூபா, வாட்டர் பாட்டில் 20 ரூபா அப்படின்னு இவ்வளோ கம்மியாக தரமாக கொடுக்குற ஃபுட் கோர்ட்டு இந்த ராக்கி சினிமாஸு. கேஷ் மட்டும்தான் இந்த ஃபுட் கோர்ட்டில் வாங்குவாங்க. மற்றபடி ஜிபே, பேடிஎம் இதெல்லாம் இங்கே கிடையாது. இந்த ஸ்க்ரீன் ஒரு டபுள் பால்கனி கொண்ட தியேட்டர் இது. இது வந்து எக்ஸிக்யூட்டிவ், ப்ரீமியம் என 2 கிளாஸ் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸும், ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் வந்து ப்ரீமியம் கிளாஸாக பிரிக்கிறாங்க. இங்கே மொத்தம் 658 பேர் உட்காந்து படம் பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு பெரிய ஆடிட்டோரியம். கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா 413 சீட்டும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் 143 சீட்டும், செகண்ட் ஃப்ளோரில் 102 சீட்டும் இருக்குது. சீட்டெலாம் நல்லா அகலமாகவும் நல்லா ஃப்ரீயாக உட்காந்து படம் பார்க்கலாம். நல்லா புஷ்பேக் சீட்டு. ஏசியை பற்றி சொல்லணுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த தேட்டரில் ஏசி. அதேமாதிரி பெர்ஃப்யூம் வாசனையும் ரொம்பவே அருமையாக இருக்கும் இந்த தேட்டரில். இந்த ஸ்க்ரீன் வந்து ஒரு கேர்வ்டு ஸ்க்ரீன். ராக்கி சினிமாஸில் இருக்கிறது வந்து மெயின் ஸ்க்ரீனில் இருக்கிறது ரொம்ப ஒரு கேர்வ்டு ஸ்க்ரீனு, நல்ல பெரிய சைஸ் ஸ்க்ரீனு. பிக்சர் குவாலிட்டி அவ்வளோ நீட்டாக கிளியராக இருக்கும். இந்த ஸ்க்ரீனில் படம் பார்க்கும்போது பிக்சரோட குவாலிட்டியும் சரி பிரைட்டும் சரி செம்மையாக சூப்பராக இருக்கும். அதேமாதிரி டால்பி அட்மாஸ் சவுண்ட் சிஸ்டம் தான் இங்கே யூஸ் பண்ணுறாங்க. மொத்தம் 64 சேனல் கொண்ட டால்பி அட்மாஸ் ஃபுல் சேனல் இந்த தேட்டரில் யூஸ் பண்ணுறாங்க. அதில் 42 சரௌண்ட்ஸ் ஸ்பீக்கரும் 22 அட்மாஸ் ஸ்பீக்கரும் இருக்குது. சவுண்ட் எஃபெக்ட் அவ்வளோ கிளியராக இருக்கும். சவுண்ட் எஃபெக்ட்டு, பேஸோட எஃபெக்ட் பார்த்திங்கன்னா சீட்டில் உட்காந்துருக்கும்போது நமக்கே அதிரும் அந்த பேஸோட எஃபெக்ட். அந்தளவுக்கு ஃபீல் பண்ண முடியும் அந்த பேஸோட சவுண்ட் எஃபெக்ட்டு. ராக்கி சினிமாஸ் வந்து அம்பத்தூரில் நல்லா மெயினில் இருக்கிறதுனால இந்த செலிப்ரேஷன்லாம் அந்த அஜித் படம், விஜய் படம், ரஜினி படம் இதெல்லாம் ரிலீஸ் ஆகும்போது பார்த்திங்கன்னா செலிப்ரேஷன் பண்ணுறது அவ்வளோ டக்கராக பண்ணுவாங்க, அவ்வளோ சூப்பராக பண்ணுவாங்க. அதனால் இந்த தேட்டரில் அந்த செலிப்ரேஷனுக்காகவே இந்த தேட்டருக்கு படம் பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
அதுவும் இல்லாமல் ராக்கி சினிமாஸோட இந்த ஸ்க்ரீனுக்கும் அந்த பிக்சர் குவாலிட்டிக்கும் அந்த சவுண்ட் எஃபெக்ட்டுக்குமே தனி ஆடியன்ஸ் இருக்காங்கன்னு சொல்லலாம். ரெஸ்ட் ரூம் வந்து ரொம்பவே நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பெர்ஃப்யூம் வாசனை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்தளவுக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்க்கிங்கும் நல்ல ஒரு ஸ்பேஸ் நிறையா இருக்குது. தேட்டர்லேயே தேட்டர் காம்ப்ளெக்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் பண்ணலாம். பைக் பார்க்கிங் வந்து தேட்டருக்கு பக்கத்துலேயும் தேட்டருக்கு பின்னாடியும் பைக் பார்க்கிங் இருக்குது. பைக்குக்கு 10 ரூபாயும் காருக்கு 40 ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. இதுவுமே மற்ற தேட்டரை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே லோன்னு தான் சொல்லலாம். நீங்கள் இந்த ராக்கி சினிமாஸில் படம் பார்த்துருந்தீங்கன்னா அந்த தேட்டரோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Vijay Review சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.